நண்பர்களுக்கு பசுமை வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோம், எந்த ஊரில், ஒரு தோட்டம், பேர், ஊர், இதெல்லாம் நம்ம கேட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கலாங்க. வணக்கங்க.
வணக்கங்க.
உங்கள் பேர், ஊர், இதையெல்லாம் சொல்லி அறிமுகப்படுத்திக்கிங்க.
ராமலிங்கம் குப்பம்பாளையங்க.
சரிங்க.
ஒரு தடவை மருந்து ஊற்றிருக்கிறேங்க.
நம்மளது மருந்து இல்லைங்க, இயற்கை இடுபொருள்.
இயற்கை இது இடுபொருள் ஒரு தடவை தான் கொடுத்துருக்குறேன் இந்த ஒரு மரத்துக்கு.
சரிங்க.
ஆனால் காய் பிடிக்காது, இப்போ தான் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது.
சரி.
இந்த மறுபடியும் ஊத்துறதுக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு வந்து காட்டினேன்.
இப்போ நம்ம ஒரு முறை எப்படி எதுல கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்கு மக்களுக்கு வந்து நம்ம உண்மைத்தன்மையோட பயணி வேர்லிங்க.
ஒரு முறை வேரில் தான் வேரில் தான் கொடுத்தேன். வேரில் ஒரே தடவை வந்த பூச்சி அதிகமாக இருந்தது. அது அந்த வெள்ளை பூச்சி நிறையா இருந்தது, வெள்ளை ஈ.
பூச்சின்னா என்ன பூச்சிங்க? வெள்ளை ஈ, ரூல் கோஸ் ஈன்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளை ஈங்க.
ஆமாங்க. அது இப்போ பரவாயில்லைங்க, இல்லை. ம்
இப்போ நீங்க இது வேர்ல கட்டினதுக்கு அப்புறம் உங்களுக்கு அது எத்தனை நாள் அது கிளியர் ஆச்சு?
வேர் கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்குள்ளேயே அந்த பூச்சியெல்லாம் உளுந்துருச்சுங்க.
சரிங்க.
இப்போ தான் காய் ஒவ்வொரு பாலை விட்டு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல சல்லிக்காய் மாதிரி பிடிச்சது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல பிடிக்கிறதெல்லாம்.
முதல்ல காய் எப்படி இருந்துச்சுங்க?
அது சின்ன காயாக இருந்தது, சல்லிக்காய் மாதிரி சின்னதாக.
சின்னது காய் சிறுத்துரும், சிறுத்துருச்சு.
ஆமாம், சிறுத்துருச்சு. இப்போ தான் கொஞ்சம் மாறி இருக்குது கொஞ்சம்.
இப்போ இப்போ வந்து காய் மாறி இருக்குதுங்க.
ஆ மாறி இருக்கு.
அந்த சைஸ் பெருசா இருக்குது.
ஆமாம், கொலையிலேயே நான் அஞ்சு காய் ஏழு காய் தான் இருக்கும்.
சரி.
இப்போ அந்த டம்லாம் நல்லாவே பிடிச்சிருக்கு.
இப்போ அந்த குலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு கிட்டத்தட்ட இருபது காய்க்கு பக்கமா இருக்குதுங்க.
ஆ இந்த டைம்ல இப்போ நல்லா பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குது. ஆனால் அந்த மாற்றங்கள் தெரியுது.
மாற்றங்கள் நல்லாவே.
அதனால தான் நான் உங்களை கூப்பிட்டேன், சரி மறுபடியும் இப்போ வச்சிடலாமா அப்படின்ட்டு.
ம்
இயற்கை ஒன்றுதே வச்சு விட்டுறலாம்.
கண்டிப்பாங்க. ஏன்னா இயற்கை இது கண்டிப்பா ஜெயிக்குங்க.
ஆமாங்க, நான் முதல்ல உளுந்தது அதிகமாக, அப்புறம் இதை கட்டினோடனே மழை வேறு பெஞ்சுதுங்களா, சரி விட்டுட்டேன்.
இயற்கை. சரிங்க. ஆ
மறுபடியும் பார்க்கலான்னு பார்த்தா அந்த இது அந்த இந்த மரம் தான் முதல்ல சோங்குச்சு, பயங்கரமான இதாயிடுச்சு.
சரிங்க.
ஆனால் இப்போ பரவாயில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. ஆனா இது நம்ம பண்ணாம விட்டோம்னா மரம் போயிருக்கு.
மரம் போயிருக்கு. கா அது அதுக்கு அது வேற ஒரு மரம் நான் உள்ளுக்கு இருந்து பார்த்தா அது இப்போ தான் தெம்பே தேருது.
சரிங்க.
இந்த காயே வைக்கல.
ஆ அப்ப நம்ம தொடர்ச்சியே இது எல்லா மரத்துக்கும் இது நம்ம ஊத்தி விட்டாவே போதுங்க.
இது பரவாயில்ல, வைக்க ஆரம்பிச்சு கண்டினியூ கட்டணுங்க. ஆமாங்க, ஊற்றி விட்டா போதும். ஆமாங்க
என்ன வேர்ல கட்டணும்னா குளுக்கோஸ் மாதிரிங்க.
ஆமாங்க. அது அப்போ நோய் வந்து அதிகமாக இருந்தது, அதனால கொடுத்தான்.
எப்படி நம்ம அப்ப அதிகமா இருந்துச்சு
இப்போ ஆனால் காய் அந்த சொரிக்காயை காணும், அந்த வரி வரியாக இருந்தது இல்லை, அது நீங்கிருச்சு.
வரி, அது நீங்கிருங்க.
அந்த ஒரு தடவை கொடுக்கே நீங்கிருக்கு. நான் மறுபடியும் கண்டினியூ பண்ணாத விட்டுட்டேன்.
இது நம்ம இல்ல தொடர்ச்சி நம்ம கன்டினியூ பண்ணோம்னாங்க காயோட சைஸ் மாறுதுங்க, குரம்ப சேர்த்தி பிடிக்குது, இது எல்லாமே இருக்குதுங்க.
பண்ணிதான் அது அது பார்த்தேன் பார்த்தேங்க. ஏன்
ஏன்னா நம்ம நம்ம சிவகிரிக்கு பக்கத்துல விளாங்காட்டு வலசுங்கிற ஊர்ல கொடுத்து அவங்க பயன்படுத்தி ரிசல்ட்டை சொல்லியிருக்காங்க.
அதை பார்த்தேங்க, வீடியோ பார்த்தேன்.
ஏன்னா நம்ம எந்த இடத்துலையும் யாருக்கும் பொய்யான தகவல் சொல்றது இல்லைங்க.
பொய்யே சொல்லக்கூடாது. ஆமாங்க
உண்மைத்தன்மையோட தான் நம்ம வீடியோ பதிவு போட்டுட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒரு விவசாயியோட கஷ்டம் விவசாயிக்கு தான் தெரியுங்க.
ஆமாங்க
அந்த விவசாயியே வந்து இன்னைக்கு விவசாயி ஏமாத்தக்கூடாதுங்க.
ஆமாங்க.
ஏமாத்துனா அது ரொம்ப
ஒரு இது மாதிரி போயிருக்கு.
ஆமாங்க. அதனால அந்த செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல தான் நம்ம சரிங்க கண்டிப்பா ரெடி பண்ணி எல்லா மரத்துக்கும் நம்ம தொடர்ச்சியாக அன்னைக்கு கொடுத்தோம்னாங்க.
நான் அதுக்கு தான் உங்களை வர சொன்னேங்க, மறுபடியும் ஊத்துறதுக்கு தான் கேட்குறேன். இன்னும் ஊற்றிடலாங்க.
கொடுத்தோம்னா எல்லா மரத்துலையும் இருக்கிற அந்த நோய் நீங்கிருங்க.
எப்படி நோய் நீங்க இந்த வரியெல்லாம் இப்போ உழுவுது ஒவ்வொரு மரத்தில், அதுக்கெல்லாம் கொடுத்தோம் இருக்குது.
அந்த அதெல்லாம் இப்ப அதுல எல்லாம் பார்த்தா அந்த மரத்துல எல்லாம் பார்த்தோம்னா அந்த ஈரியோ ஃபைட்டுங்கிறது அப்படியே அந்த இருக்குங்க.
ஆமாங்க.
இது எல்லாமே இதை நம்ம தொடர்ச்சியா கொடுத்தோம்னா கண்டிப்பா அது எல்லாமே அந்த வரி நீங்கிருங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த இப்போ இப்போ எல்லா மரத்துலயுமே இந்த கள்ளிப்பூச்சிங்கிறது வந்துட்டு இருக்குதுங்க.
இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு மாட்டம் தெரியுதுங்க, இன்னும் இல்லை.
இப்போ அப்படியே இது என்ன இப்போ உங்க மரத்துல பாக்கிலேயே எல்லாம் அந்த அடியில மட்டையில பார்த்தா அப்படியே இருக்குதுங்க.
இல்லைங்க, அதெல்லாம் முதல்ல விழுந்தது.
இல்ல இப்ப இப்ப ஸ்டார்ட் ஆயிருக்குதுங்க.
இந்த மேமட்டையில் மேமட்டையில இன்னும் தொடங்கலின்னு வச்சுக்கோங்களேன்.
ஏன் மட்டையில போகல, இப்ப அது லைட்டா இருக்குது
ஆமாங்க. எல்லாம் ஒரு மரத்தில் எங்கள் ஆள் ஒன்று ரெண்டு இருக்குங்க.
இருக்குது. அது நம்ம இனி தொட தொடர்ச்சியை நம்ம இதை கொடுத்துட்டோம்னா கண்டிப்பா அது எல்லாமே சரியாயிருங்க.
அதை இனி வராத பார்த்துருவேன். ஆமாங்க. ஆமாங்க. ஓரளவுக்கு வராத பார்த்துக்கலாங்க.
கண்டிப்பாங்க. அதனால வந்து
இந்த அடிமட்டையெல்லாம் வந்து போன தடவை விழுந்தது வச்சுக்கோங்களேன்.
விழுந்ததுங்க
இன்னும் மட்டை வெட்டலையே இல்லைங்க, அப்படியே விட்டுட்டேன்.
மட்டை வெட்டலிங்க. ஏன்னா அந்த மட்டை கழிச்சு விடணும். கழிச்சு விட்டோம்னா மட்டும்தான் மர மரமே பார்க்கறதுக்கு தெளிவா இருக்குங்க.
ஆமாங்க. இப்போ வந்து வந்து அடுத்துன்னு ஒரு அறுபது நாளில் வெட்டி விட்றனாரு, நாற்பது நாளில் மழை காலம் முடிஞ்சோடனே வெட்டி விடலாம் அப்படின்னாரு.
சரிங்க,
அப்படியே வெட்டி விடலாங்க.
கண்டிப்பாங்க. அதனால இனி தொடர்ச்சியா நீங்க இதை பயன்படுத்துங்க.
ஆமாங்க.
பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா ஈல்டு சேர்த்து ரிசல்ட் நல்லா இருக்கு, ஈல்டும் நம்ம
ரிசல்ட் கிடைக்குதுங்க. ரிசல்ட் கிடைக்குது. இது குரம்பையே தின்னுட்டு தான் இருக்கு. நாங்கள் காயே எங்கடா இந்த மரம் வேஸ்ட்டாக போச்சு அறுத்தரலாம் அப்படின்னு நினச்சோம்.
சரிங்க.
இப்போ நல்லா இருக்குது மரம்.
இப்ப நீங்க அறுத்தரலாம்னு இருந்த மரம் இன்னைக்கு தெளிவாயிருச்சு, நல்லாயிருச்சு.
ஆமாங்க, பரவாயில்ல, காய் பிடிச்சிருக்கு. இந்த கொலையெல்லாம் நல்லா இருக்கு.
சரி, நீங்க எல்லா மரத்துக்கும் நீங்க பயன்படுத்துங்க. தொடர்ச்சியா நீங்க கண்டிப்பா ஊத்தி விடுங்க.
நல்லா ஊற்றி விடலாங்க. ஆ
நீங்க இதை விட காய் சேர்த்தி வரும். இப்ப நூறு காய் வருதுன்னா இன்னொரு ஐம்பது காய் சேர்த்தி கண்டிப்பா.
ஆமாங்க. இல்லைங்க, இது அந்த முதல்ல இருந்ததுக்கு இது பரவாயில்ல.
ஏன்னா அவங்க சொன்னாங்க இது காய்க்காத ஒன்றரை வருஷமா காய்க்காத மரம் இப்ப எட்டு மாசத்துல இந்த அளவுக்கு.
இது காய்ச்சது காய்ச்சி துச்சுக்கு மேலே வர மாட்டேங்குதே, சின்ன சின்னதாக தானே போகுது.
அவங்க ஏன்னா ஒவ்வொரு தோட்ட உரிமையாளரும் சொல்றதுதான் ரிசல்ட்டுங்க.
ரிசல்ட்டுங்க. ஆமாம்.
அதனால நான் சொல்லல, இப்ப அவங்க தோட்ட உரிமையாளர் சொன்னாங்க, இப்ப நீங்க சொல்றீங்க. இது மாதிரி நீங்க சொல்றதுதான் மக்களுக்கு போய் சேரணுங்க.
ஆமாங்க. அன்னைக்கே இன்னும் ஒரு அஞ்சாறு மரத்துக்கு ஒன்றா கட்டி பார்த்துருக்கலாம். நானும் சரி சந்தேகப்பட்டுக்கிட்டு விட்டேன்.
சரி விடுங்க, இப்போ இனி தொடர்ச்சியை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஆ ரிசல்ட்டெல்லாம் கிடைக்குதுங்க.
பயன்படுத்தணும்னா கண்டிப்பா நல்ல ரிசல்ட் எடுக்கலாங்க. கண்டிப்பாங்க.
நீங்கள் இதை இந்த கொலை வந்து பாருங்களேன். நான் முதல்ல எல்லாம் இப்படி காயை பிடிக்காது.
சரிங்க.
ஆ அந்த கொலை இப்போ பிடிச்சிருக்கு பாருங்க புதுசாக.
ஆ இதுங்க. ஆ ஓ
ஆமாங்க. அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஒத்தக்காய் இதே பிடிக்கும். அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அப்படித்தான் பிடிக்கும்
ஆமாங்க. ஓ இது இது வந்து நம்ம கட்டுறதுக்கு முன்னாடி இருந்த பாளைங்க இதெல்லாம்.
பாலைங்க. அதெல்லாம் கட்டாதுக்கு மறுபடியும் வந்த பால் அது எவ்வளோ மட்டை விட்டுருக்கும் பாருங்க, திருக்கும் பாருங்க.
இது இப்போ அதுக்கப்புறம் இது இதனுடைய எனர்ஜி பவர் போனதுக்கப்புறம் அந்த வர்ற புது பாலை எல்லாமே இந்த அளவுக்கு காய் வருதுங்க.
கொஞ்சம் பெருசாக வருது. ஆ வருது
இந்த பக்கம் அதே மாதிரி தான்
எல்லா பக்கம். அதை காய் அந்த பாலையே பெருசாக தான் இருக்கு பாருங்க.
இதுங்க.
ரெண்டு ஒரு அஞ்சு காய் காய்க்கு
அதுங்க இது எல்லாமே காய் நல்லா வந்துருக்குதுங்க.
காயெல்லாம் நல்லா வந்துருக்கு.
இது எல்லாமே காயினுடைய எண்ணிக்கை ஒரு காய் ரெண்டு காய் காய்ச்ச மரம் இன்னைக்கு வந்து ஒரு கொலையில இருபது காய் இருபத்தஞ்சு காய் முப்பது காய் வந்திருக்குதுங்க.
ஆ இந்த இது இருபத்தஞ்சு காய் முப்பது காய் இருக்கு.
இதுதான் இதனுடைய சிறப்புங்க. அதனால விவசாயிகள்
ஒரே தடவை தான் கட்டுறேன், அது அவ்வளோதான். மறுபடியும் கண்டுக்கல நான்.
அதுதாங்க, ஒரு முறை நம்ம அதை பயன்படுத்துறதுக்கு இவ்வளோ ரிசல்ட்னா தொடர்ச்சியை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம்னா, தொடர்ச்சியை பயன்படுத்தணும்னா அதனுடைய விளைச்சல் கண்டிப்பாக அது அதிகமாக இருக்குங்க.
ஆமாங்க. கண்டினியூவாக பண்ணாத விட்டேன். ஆமாங்க. இப்போ அந்த மரத்துக்கெல்லாம் கட்டியிருந்தோம்னா அந்த வரி விழுந்துருக்காதுல்ல,
கண்டிப்பாங்க. அந்த அந்த மரத்துக்கெல்லாம் நம்ம கட்டியிருந்தா கண்டிப்பாக அந்த வரியும் விழுந்திருக்காதுங்க, இன்னும் நம்ம காயும் சேர்த்து பிடிச்சிருக்குங்க,
விழுவா காய் இது ஊறி இருக்குங்க. இந்த காய் சேர்த்து பிடிக்க ஊறி இருக்கு நல்லா.
ஊறி இருக்குங்க.
ஆமாம்,
அதனால கண்டிப்பாக தாராளமாக பயன்படுத்தலாங்க. எல்லா விவசாயிகளும் பயன்படுத்திக்கலாம்.
எல்லாமே இதை பயன்படுத்தலாங்க. நானே பார்த்துட்டேன் என் கூட.
கண்டிப்பாங்க. சரி, நன்றிங்க.
ஆ சரிங்க.